வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு இரண்டு நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள் அதிகாரம் எட்டு, அன்புடைமை, குறள் எண் எழுபத்தி ஒன்று. வணக்கம். அறத்தின் மிக அடிப்படையான பண்பு அன்பு ஆகும். மனதுக்குள் இருக்கும் அந்த அன்பை மறைத்து வைக்க முடியுமா என்று வினா எழுப்பி அதிகாரத்தை தொடங்கும் வள்ளுவ பேராசானின் எழுபத்தி ஒன்றாவது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம்.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்புக்கு அடைத்து வைக்கும் தாழ்ப்பாள், மறைத்து வைக்கும் வழி எதுவும் உண்டோ? அன்புக்குரியவரின் சிறு துன்பத்தை, அதாவது புன்கணீரை கண்டவுடனே நம் கண்களில் வெளிப்படும் கண்ணீரே அது இருக்கிறது என்று வெளிப்படையாகச் சொல்லும் என்கிறார் வள்ளுவர்.
உள்ளத்தில் நிறைந்துள்ள உண்மையான அன்பை ஒருவர் விரும்பினாலும் மறைத்து வைக்க முடியாது. கண்ணீர் என்பது அன்பின் வெளிப்படையான, தவிர்க்க முடியாத அடையாளம் என்பதை இக்குறள் நிரூபிக்கிறது.
எனவே ஒருவர் தன் அன்பை வாய்மொழியாக அல்லாமல் தன்னுடைய இயல்பான இரக்க செயலால் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை இந்த முதல் குறள் வலியுறுத்துகிறது. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.